நம்ம தமிழ் சினிமால இவங்கெல்லாம் இயக்குனர்களா அப்படின்னு ஆச்சரியமூட்டக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தருண் கோபி. விஷாலோட கெரியர்லயே மிக முக்கியமான படம் அப்படின்னா திமிரு படத்தை சொல்லலாம். அந்த படம் தான் விஷால ஒரு பக்காவான ஆக்ஷன் ஹீரோவா மாத்தி விட்டுச்சு. அப்படி ஒரு சூப்பரான பிளாக் பஸ்டர் படத்தை எடுத்தது வேற யாரும் இல்ல, தருண் கோபி தான். அடுத்ததா சிம்புவை வச்சு காளை அப்படின்ற ஒரு சூப்பரான படத்தையோ இவர் தான் டைரக்ட் பண்ணாரு. அதுக்கப்புறமா என்ன நினைச்சாரோ தெரியல, மாயாண்டி குடும்பத்தார் படத்துல மணிவண்ணனோட இளைய மகனா பரமன் அப்படின்ற கேரக்டர்ல ஒரு ஹீரோவா அவதாரம் எடுத்தாரு. அதுக்கப்புறமா மனுஷன் பெருசா டைரக்ட் பண்ணவே இல்ல. பேச்சியக்கா மருமகன், பேயை காணோம், காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் இந்த மாதிரி படங்கள்ல ஒரு ஆக்டரா நடிக்க தொடங்கிட்டாரு. என்னதான் இவர் ஒரு டைரக்டரா 2 படங்களை எடுத்திருந்தாலும் நடிகரா தான் ரசிகர்கள் மத்தியில இவர் பரிச்சயமா இருக்காரு. சோ தருண் கோபியை இனிமே வெறும் நடிகரா மட்டும் நீங்க பார்க்காதீங்க, அவர் ஒரு பக்காவான டைரக்டர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரமேஷ் கண்ணா. அஜித் குமார் நடிச்ச தொடரும் அப்படின்ற ஒரே ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நடிப்பின் மேல இருந்த ஆர்வத்தால டாப் நடிகர்களோட படத்துல காமெடியனாவும் குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சு கலக்குனவர் தான் ரமேஷ் கண்ணா. அதுலயும் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல சூர்யா மற்றும் விஜய் 2 பேரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா ரமேஷ் கண்ணா தான் 3வது ஆளா இருப்பாரு. தன்னோட அற்புதமான நடிப்பை அதுல வெளிக்காட்டி ரசிகர்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகரா மாறிட்டாரு. ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, இண்டஸ்ட்ரியில இருக்கிற நிறைய பேருக்கு ரமேஷ் கண்ணாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் இல்ல, ஒரு சில படங்களுக்கு இவர் வசனமும் திரைக்கதையும் எழுதியிருக்காரு. சோ இப்பேற்பட்ட ரமேஷ் கண்ணா ஒரு டைரக்டர் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீநாத். 2009ஆம் ஆண்டு முத்திரை, அதுக்கப்புறமா சில ஆண்டுகள் கேப் எடுத்துட்டு சந்தானம் நடிப்புல வெளியான வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் இந்த மாதிரி 2 படங்களை டைரக்ட் பண்றதன் மூலமா தமிழ் சினிமால ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்ற பெயர் இவருக்கு இருந்துச்சு. இவர் இந்த 2 படத்தையும் டைரக்ட் பண்றதுக்கு முன்னாடியே விஜயோட நாளைய தீர்ப்பு அப்படின்ற படத்துல விஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமாவும் நிறைய படங்கள்ல குணச்சித்திர கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா வட்டாரம் படத்துல வீணாவோட அண்ணனா நடிச்சிருப்பாரு. உன்னாலே உன்னாலே படத்துல வைத்தியநாதன் கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு. பீமா படத்துல குரு அப்படின்ற கேரக்டர் நடிச்சிருப்பாரு. சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல குணா கேரக்டர் பண்ணியிருப்பாரு. மாசிலாமணி படத்துல கதிர் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஈரம் படத்துல விக்கி அப்படின்ற கேரக்டர், வேட்டைக்காரன் படத்துல வளையாபதி, இந்த மாதிரி எக்கச்சக்க படத்துல இவர் நடிச்சிருக்காரு. பட் ரியல் லைஃப்ல வந்து இவர் விஜயோட மிகப்பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அந்த கேங்ல உள்ளவர் தான். பட் விஜயோட இன்ஃபுளுயன்ஸ் இல்லாமலேயே இத்தனை படங்கள்ல இவர் நடிச்சு டைரக்டும் பண்ணியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அங்காடி தெரு வெங்கடேஷ். விஜயோட பகவதி அப்படின்ற சூப்பர் ஹிட் படத்தை டைரக்ட் பண்ணது வேற யாரும் இல்ல, வெங்கடேஷ் தான். இந்த படத்துக்கு அப்புறமா இவர் டைரக்ட் பண்றதை ஃபுல் அண்ட் ஃபுல்லா விட்டுக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் வெங்கடேஷ் நடிப்புல வெளியான அங்காடி தெரு படத்தை யாராலையுமே மறக்க முடியாது. அந்த படத்துல ஒரு கொடூரமான வில்லனா கருங்காலி அப்படின்ற கேரக்டர்ல மிரட்டியிருப்பாரு. இந்த படத்துல தன்னை மாதிரி வேலை செய்யறவங்கள மனசாட்சியே இல்லாம அடிமை மாதிரி நடத்துவாரு. சினிமாவுல மட்டும் இல்ல, சின்ன திரையிலுமே சன் டிவில மிஸ்டர் மனைவி அப்படின்ற சீரியல்லையும் வில்லனா நடிச்சு மாஸ் பண்ணிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோவிந்தமூர்த்தி. கரண் நடிப்புல வெளியான கருப்பசாமி குத்தகைதாரர் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணது இவர் தான். இந்த படத்துக்கு அப்புறமா வெடிகுண்டு முருகேசன், பப்பாளி இந்த மாதிரி படத்தையும் இவர் தான் டைரக்ட் பண்ணாரு. ஆனா படங்கள் டைரக்ட் பண்றதை தாண்டி நடிப்புல அதிகமா ஆர்வம் இருந்திருக்கு. அதனால வித்தியாசமான கேரக்டரை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. அதுவும் விஜய் ஆண்டனி நடிப்புல வெளியான பிச்சைக்காரன் படத்துல பிச்சைக்காரனா கருப்பு பணத்தை ஒழிக்க எஃப்எம் ரேடியோல ஐடியா கொடுக்கக்கூடிய நபரா ஒருத்தர் நடிச்சிருப்பார்ல, அது வேற யாரும் இல்ல, இவர் தான். அந்த படத்துக்கு அப்புறமா தொண்டன், ராட்சசன், ஈஸ்வரன் இந்த மாதிரி படங்களையும் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பாரு.